வணக்கம். THAAIMAN செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சர்வதேச மகளிர் தினம் இன்று. இலங்கையின் முன்னேற்றத்தை பாராட்டிய I M F நிர்வாக பணிப்பாளர். பாடசாலைகளில் பணம் வசூலிப்பது குறித்து பிரதமரின் எச்சரிக்கை. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் விசேட கலந்துரையாடல் இன்று. அரசாங்கத்திற்கு சொந்தமான காணிக்கு போலி பத்திரங்கள் தயாரித்த விவகாரம். சுதந்திரம், சமத்துவம், பிரதிநிதித்துவம் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து பிரான்ஸ் புரட்சியின் போது பாரிஸில் உள்ள பெண்கள் போராட்டம் நடத்தினர். ஆணுக்கு நிகராக பெண்கள் இந்த சமுதாயத்தில் உரிமைகள் பெற வேண்டும் என்றும், வேலைக்கேற்ற ஊதியம், எட்டு மணி நேர வேலை, பெண்களுக்கு வாக்குரிமை, பெண்ணடிமைகளாக நடத்துவதிலிருந்து விடுதலை வேண்டும் போன்ற விடயங்களை அவர்கள் வலியுறுத்தினர். பிரான்ஸ் மன்னரின் மாளிகைக்கு முன்னால் ஒன்று திரண்ட பெண்களை அச்சுறுத்திய இரண்டு காவலர்கள் பெண்களால் கொலை செய்யப்பட்டனர். தொடர்ந்து பெண்கள் நடத்திய போராட்டத்தின் நிமித்தம் மன்னர் லூயிஸ் பிலிப் பதவியிலிருந்து விலகினார். இதனையடுத்து பிரான்ஸ் பெண்களின் ஆர்ப்பாட்டத்துக்கு ஐரோப்பா முழுவதும் ஆதரவு பெருகியது. ஆஸ்திரியா, டென்மார்க் மற்றும் இத்தாலி போன்ற நாடுகளைச் சேர்ந்த பெண் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு தொடர் போராட்டங்களை முன்னெடுத்தனர். இதனையடுத்து பிரான்சில் ஆட்சியமைத்த லூயிஸ் பிளாங்க் பெண்களை அமைச்சரவை ஆலோசனை குழுவில் இணைத்ததோடு அவர்களுக்கு வாக்குரிமை வழங்கவும் இணங்கினார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி நடைபெற்றது. அதன் பின்னர் அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகளில் நடைபெற்ற பெண்களின் புரட்சிகளை கருத்தில் கொண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதியை சர்வதேச மகளிர் தினமாக ஐக்கிய நாடுகள் சபை பிரகடனப்படுத்தியது. சகல பெண்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் சமத்துவம், உரிமைகள் மற்றும் வலுவூட்டல் எனும் துணைப்பொருளின் கீழ் இந்த ஆண்டு மகளிர் தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. எனவே THAAIMAN செய்தி பிரிவு சார்பாக சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இலங்கை அடைந்துள்ள குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்திற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வாழ்த்துவதாக சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக இயக்குநர் கிறிஸ்டலினா ஜோர்ஜுவா தெரிவித்துள்ளார். காணொலி தொழில்நுட்பம் மூலம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் நடத்திய சந்திப்பு குறித்து தனது எக்ஸ் கணக்கில் பதிவிடும் போது அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். முதலீட்டை ஈர்த்து வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதன் அவசியம் குறித்து ஜனாதிபதியுடன் கலந்துரையாடியதாக அவர் மேலும் தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் வழிகாட்டுதலின் கீழ் தொடர்ச்சியான சீர்திருத்தங்களின் முக்கியத்துவமும் விவாதிக்கப்பட்டதாக அவர் தனது எக்ஸ் கணக்கில் குறிப்பிட்டிருந்தார். பாடசாலைகளில் பணம் வசூலிப்பது குறித்து கல்வி அமைச்சுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டால் அது குறித்து உடனடியாக விசாரிக்கப்படும் என்றும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் ஆலோசனைக் குழுவின் முதல் அமர்வில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இதேவேளை பல்வேறு காரணங்களுக்காக பாடசாலைகளில் பணம் வசூலிப்பது குறித்து அவசர விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். கல்விக் கொள்கைகளை முறையாக செயல்படுத்தாததாலும் அரசியல் தலையீடுகளாலும் பல நெருக்கடிகள் எழுந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செயல்படுத்தப்பட உள்ள கல்வி சீர்திருத்தத்தில் பாடத்திட்டங்களை அறிமுகப்படுத்தல், மனித வளங்களை மேம்படுத்தல், உட்கட்டமைப்பை மேம்படுத்துதல், புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் மற்றும் மதிப்பீடு மற்றும் மதிப்பீட்டை நடத்துதல் ஆகியவை அடங்கும் என்றும் அவர் மேலும் விளக்கியுள்ளார். மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர்கள் மற்றும் மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர்கள் இன்று கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக அழைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளல் இம்மாதம் பதினேழாம் திகதி முதல் இருபதாம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு நிறைவடையும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக இதுவரை எண்பத்தி எட்டு உள்ளூராட்சி நிறுவனங்களும் பத்து அரசியல் கட்சிகளும் முப்பத்தி எட்டு சுயேட்சை குழுக்களும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தம்பியை கத்தியால் குத்தி கொலை செய்த அண்ணன். எலபாத அலுபத்கல பகுதியில் மூத்த சகோதரன் தனது இளைய சகோதரனை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்த சம்பவம் நேற்று இரவு ஏழாம் திகதி பதிவாகியுள்ளது. இச்சம்பவத்தில் அலுபத்கல உடனெறியல்ல பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞன் ஒருவன் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மூத்த சகோதரருடன் ஏற்பட்ட வாக்குவாதம் தீவிரமடைந்ததால் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டதன் காரணமாக இந்த மரணம் நிகழ்ந்ததாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. எனினும் இந்த கொலையைச் செய்த சந்தேக நபரான மூத்த சகோதரர் மனநல நோய்க்கு சிகிச்சை பெற்று வருவதாக அவரது தாய் தெரிவித்துள்ளதுடன் சம்பவத்தை தொடர்ந்து சந்தேக நபர் அப்பகுதியிலிருந்து தப்பிச் சென்றுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் ரத்னபுரி வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. தப்பியோடிய சந்தேக நபரை கைது செய்ய எலபாத போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்கத்திற்கு சொந்தமான காணிக்கு போலி பத்திரங்கள் தயாரித்த விவகாரம் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர தப்பியோட்டம். கிரிபத்கொட பகுதியில் அரசாங்கத்திற்கு சொந்தமான நிலத்திற்கு போலி பத்திரங்களை தயாரித்து விற்பனை செய்த சம்பவத்தில் ஈடுபட்டதாக கூறப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை கைது செய்ய களனியில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்றபோது அவர் தனது வீட்டை விட்டு ஓடிவிட்டதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். குற்றப்புலனாய்வுத்துறையின் சிறப்பு அதிகாரிகள் குழு ஒன்று பிரசன்ன ரணவீரவை கைது செய்ய சென்றிருந்தது. அந்த நேரத்தில் பிரசன்ன ரணவீரவின் மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் வீட்டில் இருந்ததாகவும் குற்றப்புலனாய்வு துறையினர் அவரது மனைவியிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்ததாகவும் பின்னர் ரணவீரவின் சாரதியிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்ததாகவும் கூறப்படுகின்றது. அரசாங்கத்திற்கு சொந்தமான காணிக்கு போலியான பத்திரங்கள் தயாரித்து விற்பனை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் களனி பிராந்திய போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள THAAIMAN செய்திகளோடு இணைந்திடுங்கள்.